உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆதினி. என் பேர் ஆதினி.
என்ன படிக்கிறீங்க?
Seventh standard.
சரி, ஓகே. நான் உங்ககிட்ட நார்மலாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ம்.
இந்த உலகத்திலே பெரிய பீச் எது?
என் உலகத்திலேவா? ஆ.
உலகத்திலே பெரிய பீச்.
ஆ, மெரினா பீச்.
இல்லையே.
என்ன beach?
World largest beach.
Marina beach.
அது செகண்ட். என்னடா? அது Second largest beach.
ஆ. ஆ.
First?
First தெரியலையே, தெரியலையே.
தெரியலையா?
ஆ.
Miami beach.
Ah.
Miami beach.
Miami beach, okay.
Okay. இன்னொரு கொஸ்டின். தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குதுல்ல, அதோட அடி எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மா கெஸ் பண்ணுங்க.
நாங்கள் போனது இல்லையே.
இல்ல, அதை பத்தி படிச்சிருப்பீங்க எப்படி இருந்தாலும். சும்மா கெஸ் பண்ணுங்க.
ஜஸ்ட்
ஆ?
ஏ
260.
260.
60, okay, 216. சரி, எதனா உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு எதனா பாடுங்க.
பாட்டா? என்ன பாட்டு? ஐயோ, பாட்டா?
சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு இல்ல ரைம்ஸ் எதனா ட்ரை பண்ணுங்க.
ஆமா, இருக்குமா இருக்குமா. ம். ஏய், கம்முனு இருமா. சும்மா. எந்த பாட்டு ஃபர்ஸ்ட்? எந்த பாட்டு பாடு? ஆ.
பாடுங்க.
ஒரு தல காதல், ஒரு தல காதல தந்த, இந்த தருதல மனசுக்குள் வந்த. ஒரு தல காதல தந்த, இந்த தருதல மனசுக்குள் வந்த. காதலிக்க எந்த பாட்டு பாடுனே எனக்கு வரல. அஸ்தா.
பாடுங்க.
ஏன் வரல?
சரி, okay, thank you.
Okay, thank you.